Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை மாதம் 30ஆம் தேதி 2025 புதன்கிழமை. இன்று சஷ்டி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். விராலிமலை முருகப்பெருமானுடைய அருளால் சகல சௌபாகியங்களும் கிடைக்கட்டும், கஷ்டங்கள் துன்பங்கள் தீரட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் 14ஆம் நாள். இன்று அதிகாலை 2:29 வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ள நாள். இன்று இரவு 11:52 வரை ஹஸ்த நட்சத்திரமும் அதன் பின்னர் சித்திரை நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று அதிகாலை 5:55 வரை சித்த யோகமும் இரவு 11:52 வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று சதயம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும், குளிகை நேரம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் ஒரு நல்ல தீர்வு வரக்கூடிய ஒரு காலம். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், இன்டீரியர் டிசைனிங் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும், புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் ஜாபில் இருப்பவர்கள், அக்கௌண்டனாக, சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். எதிர்பார்த்த உதவி சில பேருக்கு வந்து சேரும். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, மன கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. ரிஷப ராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். மனம் தளர வேண்டாம்.
ஜாபை பொறுத்தவரையிலே இந்த கொசிப் பேசுகிறது ஆஃபீஸில் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. பேங்க், இன்சூரன்ஸ் துறையில், ஃபைனான்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். பெரியவர்கள் முதியவர்கள் வெளியில் போய் வர்றது கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருங்க. ஆன்மீகத்திலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். பிரயாணங்கள் பயணங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சளி, காய்ச்சல், ஜுரம் அல்லது தசப்பிடிப்பு, மசில் பெயின் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துன்பங்கள் தீர்க்கும் துர்க்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மிதுனம் ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சரியாக சமமாக இருக்கும் நாள். 100 ரூபா வந்ததுன்னா 100 ரூபாய்க்கு செலவு, என்ன பண்ணுறது? ஸோ அதனால் செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. தேவையில்லாத அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. சேவிங்ஸை பற்றி சிந்திக்குங்க. இன்றைக்குள்ள காலத்தில் ஃப்யூச்சரை பொறுத்தவரையில் சேவிங்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி சில பேருக்கு கிடைக்கும், கட்சி பதவியாக கூட இருக்கும். அதே மாதிரி லாயராக இருப்பவர்கள், அட்வொகேட்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் புது கிளையன்ட்ஸ் கிடைப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கடகராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலையும் அப்ரோச் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. பிளான் ஏ, பிளான் பி ரெண்டுமே இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். நான் சொல்லலை, வெற்றியாளர்கள் சொல்லியிருக்காங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மேட்ரிமோனிலேருந்து ப்ரொஃபைல் எடுக்கிற போதெல்லாம் அந்த வெரிஃபிகேஷன்லாம் கரெக்டாக பண்ணிடுங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு ஸ்டாஃபால் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்த தம்பதியினர் சிலர் ஒன்று சேர்றதுக்கு எடுத்த முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. நல்லதே நடக்கும்னு நினைச்சு களத்தில் இறங்குங்க. பெண்களுக்கு நண்பர்கள் வழியிலே சில தொல்லைகள் வந்து சேரும். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது. டிரைவிங் செய்யும் பொழுது காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கலாம், கான்சன்ட்ரேஷனோட நீங்கள் டிரைவ் பண்ணுறது நல்லது. டிராஃபிக் ரூல்ஸை ஓரளவாவது ஃபாலோ பண்ணுங்கள், அது உங்களுக்கு நன்மையை தரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
சிம்மம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு வந்து சேரும். மனசில் ஒரு பாசிட்டிவ் ஒரு எனர்ஜி இருக்கும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். செகண்ட் மேரேஜ் அல்லது தேர்ட் மேரேஜுக்காக முயற்சி செய்பவர்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தை பொறுத்தவரையில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுபவர்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. ஜாபை பொறுத்தவரையிலே அட்மினிஸ்ட்ரேஷன், HR சம்மந்தப்பட்ட ஜாபில் இருப்பவர்கள், கிளரிக்கல் ஜாப் செய்பவர்கள், அட்டெண்டராக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக், ஃபார்மசி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கன்னி ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. இன்னைக்கு காலம்புற ஆஃபீஸ் போகிறேன், போயிட்டு இந்த டாஸ்க்கை இன்னைக்கு பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உற்சாகமான ஒரு மனநிலைமை இருக்குன்னாள் யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி சிலருக்கு ப்ரமோஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். ஜாப் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி வைத்திருப்பவர்கள், கன்சல்டிங் ஃபர்ம் வைத்திருப்பவர்கள், ஓவர்சீஸ் கன்சல்டிங் ஃபர்ம் வைத்திருப்பவர்கள், எஜுகேஷன் கன்சல்டன்சி நடத்துபவர்கள், ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அற்புதமான நாள். பெண்கள் வெளியில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. ரோடு கிராஸ் பண்ணுறது, பிளாட்ஃபார்மில் நடக்கிறது, பிளாட்ஃபார்மே கிடையாது இப்போ, பிளாட்ஃபார்ம் நடக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அலர்ட்டாக இருப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. துலாம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி சூழ்நிலை இருக்கும். வீட்டில் உள்ளவங்களிடம் கொஞ்சம் அனுசரணையாக நடங்க. அதே மாதிரி அவர்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி வைங்க. நிச்சயமாக அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்கள், குவாரி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில திடீர் செலவுகள் வந்து சேரும். பெரிய செலவாக இருக்கும். அதே மாதிரி தம்பதிகள் சின்ன சின்ன விஷயங்களுக்காக சண்டை போடுறதை தவிர்க்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
விருச்சிகம் ராசி அன்பர்களே, உறவுகளால் மனக்கசப்பு வரும் நாள். சொந்தக்காரங்களாலேயோ இல்லை நீங்கள் யாருடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயோ ஏதோ ஒரு இதில் ஒரு மனக்கசப்பு வரும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பி ப்ரிப்பேர்டு. முடிஞ்சால் அவாய்ட் பண்ணுங்கள். டிரைவராக இருப்பவர்கள், பிளம்பராக, எலக்ட்ரீஷியனாக, கார்பெண்டராக இருப்பவர்கள், டெய்லரிங் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்கள். சிலருக்கு திடீர் மருத்துவ செலவு காத்திருக்கு. பிரயாணங்கள், பயணங்களின் பொழுதும் கவனம் தேவை. கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. தனுசு ராசி அன்பர்களே, நம்பிக்கை தரும் நாள். அந்த விஷயம் எனக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு பாசிட்டிவாக இருக்க வேண்டிய நாள். நல்லதே நடக்கும். வாய் வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆஃபீஸில் தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தை தலையிடாதீங்க. யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கெல்லாம் போகவே போகாதீங்க. மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ் கடை வைத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். ஃபேமிலியோட ஒரு டூர் போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க. அது பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி டிசைட் பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மகர ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீட் வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்படி போனாலும் வர்றோம் எப்படி வர்றேன்னு சொல்ல முடியாது. ஐடி, பிபிஓ, கால் சென்டரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். டெலிகாம் செக்டரில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் அல்லது ப்ரமோஷன் சில இழுபறியால் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். தம்பதிகளிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். சின்ன விஷயங்களுக்காக, அல்ப விஷயங்களுக்காகலாம் சண்டை போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க, ஈகோ பார்க்காதீங்க. மாணவர்கள் நன்மையை தரும் நாள். பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்கள், சலூன் வைத்திருப்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கும்பம் ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் முன்னேற்றம் வரும். ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். உட்காந்துருந்தா போக முடியுமா? முடியாது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
கார்டியோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், நியூரோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக உள்ளது. டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி வீட்டிலே உள்ள பெரியவர்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கே அப்படின்னு எடுத்துக்கோங்க. பி பாசிட்டிவாக இருங்க. மாலை நேரத்தின் பின்னர் கலைஞர்களுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, அற்புதமான வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. மீனராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் கூடும் நாள். எதிர்பாராத சில எக்ஸ்பென்சஸ் வந்து சேரும். ஏழரை சனி வேற நடந்துட்டுருக்கு, அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு மனசில் ஓடும். உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி எப்படி இருக்குன்னு. ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா ரிஸ்க் எடுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து டிசைட் பண்ணிக்கலாம். அது மாதிரி தெரியாத பிஸ்னஸை எப்போவுமே போகக்கூடாது, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நல்லது. ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபுட் ப்ராசஸிங், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், பேக்கரி, ஸ்வீட் ஷாப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இதே மாதிரி நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் அனுகூலமான நாள். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்கள் குறையை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.